ஏல சீட்டு நடத்தியவர் உயிரிழப்பு, பணத்தை திரும்ப பெற முடியாமல் பாதிக்கப்பட்டவர்கள் தவிப்பு. திருச்சி திருவானைக்கோவில் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவர் கடந்த இருபது ஆண்டுகளாக ஏல சீட்டு, தீபாவளி பண்டு போன்றவற்றை நடத்தி வந்துள்ளார். மேலும் இவரை நம்பி நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இரண்டாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் வரை ஏல சீட்டு அவரிடம் கொடுத்து பணத்தை பெற்று வந்தனர். இந்நிலையில் அவர் கடந்த வருடம் இயற்கை எய்திவிட்டார். அவர் வீட்டின் அருகே உள்ள பொதுமக்கள் சிலர் அவரிடம் கடந்த இருபது வருடமாக சீட்டு பணம் செலுத்தி வந்திருந்தனர். கடந்த வருடம் அவர் திடீரென இறந்த நிலையில் இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் சீட்டு போட்ட பொதுமக்கள் இறந்த செல்வராஜ் மனைவியிடம் பணத்தை கேட்டதற்கு தருகிறேன் என கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பணத்தை தர முடியாது என கூறி பணம் கேட்பவர்கள் மீது பொய் வழக்கு போட முயற்சித்துள்ளார். மேலும் பணத்தை திரும்ப பெற முடியாமல் பாதிக்கப்பட்டவர்கள் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இறந்த செல்வராஜ் வீடு மற்றும் காம்ப்ளெக்ஸ் என பல்வேறு முதலீடுகள் எங்களது பணம் மூலமாக சம்பாதித்துள்ளார். அதனை விற்று எங்கள் பணத்தை தருவதாக அவரது மனைவி வாக்குறுதி அளித்து தற்போது பணம் தராமல் ஏமாற்றி வருகிறார். இது குறித்து பணத்தை இழந்தவர்கள் வாரந்தோறும் புதன்கிழமை நடைபெறும் திருச்சி மாநகர போலீஸ் கமிஷனர் காமினி தலைமையில் நடைபெறும் கூட்டத்தில் தங்களின் பணத்தை மீட்டு தர வேண்டி கோரிக்கை மனுவை அளித்தனர்.
திருவண்ணக்கோள் செக் திருவண்ணக்கோள் செக் போஸ்ட்டு போனாங்க. என் பேர் நல்லம்மாள். நாங்கள் எங்கள் எதிர்த்த வீட்டுக்காரர் சீட்டு போடுறான்னு சொல்லி இருபது வருஷமாக நாங்கள் நம்பிக்கையின் பேரில் சீட்டு போட்டோம். அதெல்லாம் நாங்கள் பண்டு போட்டிருக்கோம். செல்வராஜ் அவர் பேர், அவங்க ஒய்ஃபு பேர் கீதா. நாங்கள் எதிர்த்த வீடு பக்கத்து வீடு அதே தெருவுக்காரவங்க. இருபது வருஷமாக நம்பிக்கையின் பேரில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் சீட்டு போட்டு எப்போவுமே எங்கள் கையில் காசு கொடுக்குறதில்ல. அதை மறுபடியும் நீங்கள் அப்படியே ரொட்டேஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு வட்டி பணமாக நான் தரேன், நான் மறுபடியும் சீட்டு போடுங்கன்னு சொல்லுவார். அதை நம்பி நாங்கள் சீட்டு போட்டோம். நாங்கள் நாங்கள்லாம் சிறிய தொழில் பார்க்குறவங்க, துவைக்கிறவங்க இருக்கோம், சின்ன சின்ன தொழில் பார்க்குறவங்க, அயன் பண்ணுறவங்க, நாங்கள் மிஷின் தச்சு நாங்கள் பொழைக்கிறவங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் காசு வாங்கிட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலேயே எங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு இப்போ அவர் இறந்துட்டார். அவர் அவர் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அவருக்கு நிறையா சொத்து வச்சுருக்காரு. நாங்கள் நான் அவங்க தந்துருவாங்கங்கிற நம்பிக்கையிலேயே அவங்கள்ட்ட கேட்டோம். இல்லை நாங்கள் தந்துடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அவங்க ஒய்ஃபு சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் பேசாமல் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தோம். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் இப்போ தர முடியாது அப்படிங்கிற முடிவில் அவங்க சொல்லிட்டாங்க. நாங்கள் தனியாகவும் கேட்டு பார்த்தோம், குரூப்பாகவும் போய் கேட்டு பார்த்துட்டோம். அவங்க த முடியாது, எங்களால் முடியாது, தர முடியாது, நீங்கள் எங்கே வேணாலும் பேசிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். அந்த மேடத்தை தான் நாங்கள் நம்பியிருக்கோம். அவங்கள நம்பி இந்த மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் சார். மாதம் நாங்கள் ஐயாயிரம் கட்டினவங்க இருக்காங்க, ரெண்டாயிரம் கட்டினவங்க இருக்கோம், பத்தாயிரரூவா கட்டினவங்களும் இருக்காங்க. எல்லாருமே நாங்கள் அதே தெருவுக்காரவங்க, அங்கே சுற்றி வளைச்சி இருக்கிறவங்க தான் சார். வெளியிலலாம் கிடையாது. நாங்கள் பக்கத்து வீடு, நாங்கள் பழகுனவங்க. மொத்தம் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு இருக்கும். அவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது வீடு தான், காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்காங்க. ஒரு வீடு ஒன்று பழுவூரில் வீடு கட்டியிருக்காங்க. நிறையா இடம் வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ அவங்க அவங்க ஒய்ஃபு தர முடியாதுங்கிறாங்க.
அவங்க எங்கள் ஏற்ற விட பெரிய வீடுங்க, அது பெரிய வீடு இருக்குது, காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கினது எங்கள் காசு வச்சு தான். அக்கா நான் கரண்ட் இழுக்கணும், நான் கட்டி உங்களுக்கு வாடகைக்கு உங்களுக்கு கடை விட்றேன் அப்படின்லாம் எங்களுக்கு ஏமாத்து வார்த்தையெல்லாம் ஆசை வார்த்தையெல்லாம் ஊட்டி எங்களை செஞ்சாங்க. இப்போ எங்களுக்கு எந்த வழி இல்லாமல் எங்கள் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு கூட கடன் வாங்கி செஞ்சாங்க. கடன்காரங்க எங்கள் வாசலில் நிற்கிறாங்க. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. என்ன மாதிரியே எங்கள் எங்கள் ஏரியா மக்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எப்படியாச்சும் இந்த பணத்தை வாங்கி கொடுக்குற நம்பிக்கையில் நாங்கள் சொல்கிறோங்க. எப்படியாச்சும் இங்கே வாங்கி கொடுக்கணும். கமிஷனர் அம்மா நம்பி நாங்கள் இருக்கோம். மனு கொடுத்துருக்கோம்.
திருவானைக்காவல் கொள்ளிடம் செக் போஸ்ட்லேருந்து வரோம். அழகிரிபுரத்துலேருந்து.
கொஞ்சம் வேகமாக பேசுங்க.
செ அழகிரிபுரத்தை சேர்ந்தவரே செல்வராஜுங்கிறவர். அவங்க அவர் ஏரியாவிலே நாங்களும் இருக்கிறோம். இருபது வருஷமாக சீட்டு பண்டு இது மாதிரி போட சொல்லுவார். போட் பழகுனவங்கிறனால நாங்களும் போட்டோம். திரும்ப அதே காசே எங்களுக்கு தராமலே இந்த காசே கொடுங்க, நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தருவேன், உங்களுக்கு ஒரு செலவுக்கு ஆகும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். திரும்ப அதே இதே சீட்டை ஆக்குவார். அதே திரும்பவும் அதே மாதிரி ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி இது பண்ணார். சரின்னு நாங்களும் பக்கத்து வீடு தானே நம்பிக்கையின் பேரில் கொடுத்துட்டோம். இப்போ அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. அவர் இறந்துட்டாரு. அவருக்கு சொத்து ஒரு ரெண்டு மூணு கோடி சொ சொத்து இருக்குது. அவங்கக்கிட்ட கேட்டால் இப்போ த தரேன் தரேன்னு சொன்னவங்க இப்போ தர மறுக்கிறாங்க. எங்களுக்கு இப்போ நீங்கள் கவுன்சிலரம்மா நீங்கள் தான் வாங்கி தரணும் அந்த பணத்தை.